Back our channel. நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிற அப்டேட் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சீரியலோடைய சூப்பரான ஒரு ப்ரொமோ வெளியாகி இருக்கு. அந்த ஒரு ப்ரொமோவில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த ப்ரொமோ ரிவ்யூவை பார்க்கலாங்க. கார்த்திக் ராஜ் அண்ட் நம்ம ரேவதி இவங்க ரெண்டு பேருமே ஹோட்டலில் இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து வந்துடுறாங்க. ஸோ ரேவதியுடைய ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து போகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஹனிமூன் வந்திருக்க மாதிரி நாங்களும் வந்து ஹனிமூன் தான் வந்திருக்கோம், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது ரேவதி அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஏதோ வந்து பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. நீ லவ் மேரேஜ் பண்ணுவேன்னு சொன்ன, அதே மாதிரி பண்ணிட்ட, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது ரேவதி அப்படிங்கிறாங்க. ஐயோ, ஏற்கனவே நான் வந்து ரொம்ப டென்ஷனோட தான் இருக்கேன், இவ வேற எதேதோ சொல்லி ரொம்ப டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காளே, என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ரெசார்ட்லேயே வந்து சூப்பரான ஒரு பார்ட்டி வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த பார்ட்டியில் நம்ம கார்த்தியும் ரேவதியும் தான் கேக் கட் பண்ணுறாங்க. கேக் கட் பண்ணி ரேவதியை கார்த்திக்கு ஊட்ட சொல்லி எல்லாருமே ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ராஜாவுக்கு கேக்கை ஊட்டுங்க ஊட்டுங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் நம்ம கார்த்திக்கு ரேவதியும் கேக்கை ஊட்டி விடுறாங்க, வேற வழி இல்லாமல். அங்கே அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே அதை பார்த்து. இன்னொரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா, விட மாட்டேன் அப்படின்னு இன்னொரு பக்கம் நம்ம மாயா ஒரு சர்வனை கூப்பிட்டு இந்த ஜூஸை கொண்டு போய் அந்த ரேவதி கிட்ட கொடுங்க, அவன் நிலைமை இன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு பாரு அப்படின்னு ரேவதிக்கு பார்த்தீங்கன்னா மயக்க மருந்து கலந்த அந்த ஜூஸை குடிக்க வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அவங்க போதை போட்ட மாதிரி தள்ளாட ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தியை அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு பெட்டில் தூங்க வைக்கிறாங்க. விடிஞ்சு எந்திரிச்சதும் பார்க்குறாங்க அவங்க ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகியிருக்கு. உடனே நம்ம கார்த்தியை பார்த்து சந்தேகப்படுறாங்க. அப்போ இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு நம்ம கார்த்தி மேலே இன்னுமே வந்து சந்தேகப்படுறாங்க. இன்னும் கோபம் அதிகமாகுது.